கர்நாடகா மாநிலத்தில் நடந்த ஒரு புதுமையான சம்பவம் வந்து ஒரு பெரிய பரபரப்பையும் ஒரு பெரிய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அதாவது தலித் மக்கள் முதல் முறையாக ஒரு கோயிலுக்குள்ளே நுழையும் போது அந்த கோவில் தீட்டுப்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய சாமி சிலையை அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு பிரிவினர் பெயர்த்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் அந்த செய்தி. இது சம்பந்தமான முழு விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பெங்களூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாண்டியா டிஸ்ட்ரிக்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெங்களூர்லேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோயில், அந்த கோயில் வந்து கால பைரவா டெம்பிள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கிராமத்தில் வந்து ஒக்கலியா சமூகத்தை சேர்ந்தவங்களும் ஆதி கர்நாடகா அப்படிங்கிற தலித் பிரிவை சேர்ந்தவர்களும் இரண்டு கணிசமாக வசிச்சுட்டு வராங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா அந்த ஆதி கர்நாடகா பிரிவினர் வந்து காலங்காலமாகவே கோயிலுக்குள் உள் நுழைந்து வழிபாடு நடத்துவதற்கான உரிமை அவங்களுக்கு வந்து இல்லாமல் இருந்திருக்கு. இந்த நிலையில் கர்நாடக காங்கிரஸ் அரசாங்கத்திட்ட அவங்க வந்து கோவிலுக்குள்ளே நுழையக்கூடிய அந்த உரிமை தங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சுட்டு வராங்க. அதிகாரிகள் மூலமாக என்ன செய்கிறாங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களையும் வந்து கோயிலுக்குள்ளே அனுமதிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி தலித் மக்கள் வந்து இந்த ஆதி கர்நாடகா தலித் மக்கள் கோயிலுக்குள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நுழைஞ்சு பார்க்கும்போது அங்கே வந்து சாமி சிலை வந்து இல்லை அப்படின்னு தெரிய வருது. அந்த சாமி சிலையை அங்கே இருக்கக்கூடிய ஒக்கலியா சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து பெயர்த்து எடுத்து கொண்டு போய் வேறொரு கோயிலில் வந்து வச்சுட்டாங்க அப்படின்னு தெரிய வருது. அவங்க என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, மத அடிப்படையில் வந்து இந்தந்த பிரிவினர் தான் கோயிலுக்குள்ளே வரணும், இவங்கெல்லாம் வரக்கூடாது, வந்தால் தீட்டு போட்டுரும், அதனால் நாங்கள் சாமி சிலையவே எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு பிரிவினரை கேட்கும்போது பல ஆண்டுகளுக்கு பிறகு, பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் முதல் முறையாக கோயிலுக்குள்ளே போகணும், போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே சாமி சிலையே இல்லை அப்படின்னு தங்களுடைய வேதனையை வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. உடனடியாக கர்நாடக அரசும் கர்நாடக காவல்துறையினர் கர்நாடகாவினுடைய நிர்வாகமும் என்ன செஞ்சுருக்கிறாங்க, இது சம்மந்தமாக தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த எதிர்த்தரப்பினரோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த சிலையை வந்து திரும்பவும் அதே கோயிலில் கொண்டு வந்து வச்சு மீண்டும் வந்து தலித் மக்கள் அங்கே போய் சென்று வழிபாடு நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இந்த சம்பவம் சம்பந்தமான உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.